பள்ளி கழிவுநீர் தொட்டியில் விழுந்த சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் தவறு இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் பள்ளியில் LKG மாணவி ரியா லட்சுமி நேற்றைய தினம் அங்குள்ள கழிவுநீர் தொட்டியில் தவறி விழுந்து உயிரிழந்தார். இந்நிலையில் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்தினுக்கு ரூபாய் 3 லட்சம் நிவாரணம் வழங்கப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக விக்கிரவாண்டி காவல்துறையினர் அஜாக்கிரதையாக இருந்த பள்ளியின் தாளாளர் எமில்டா, முதல்வர் டொமினிக் மேரி, ஆசிரியை ஏஞ்சல் ஆகிய 3 பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். இந்நிலையில் பிரேத பரிசோதனை நிறைவடைந்து சிறுமியின் உடல் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதையடுத்து சிறுமியின் வீட்டிற்கு சென்ற அமைச்சர் பொன்முடி அஞ்சலி செலுத்தினார். அப்போது அவர் பெற்றோர்களுக்கு ஆறுதல் தெரிவித்ததுடன் 3 லட்சத்திற்கான காசோலையை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் இந்த விவகாரத்தில் தவறு இழைத்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.